காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே திடீரென இரண்டு ஹெலிகாப்டர்கள் தரை இறங்கியதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ம் போயிடுச்சு.
கத்து கொடுக்குறாங்களாம்.
அதான் சொன்னேன் நான். அவங்க ஆள் மாத்திட்டாங்க சித்தியா, அப்படி வந்து அப்படி வந்து மாத்திட்டாங்க. அதனால தான் சொல்லி கொடுத்து ஏட்டாங்க.
எல்லாம் சின்னது
ம் போயிடுச்சு.
கத்து கொடுக்குறாங்களாம்.
அதான் சொன்னேன் நான். அவங்க ஆள் மாத்திட்டாங்க சித்தியா, அப்படி வந்து அப்படி வந்து மாத்திட்டாங்க. அதனால தான் சொல்லி கொடுத்து ஏட்டாங்க.
எல்லாம் சின்னது
ம் போயிடுச்சு.
கத்து கொடுக்குறாங்களாம்.
அதான் சொன்னேன் நான். அவங்க ஆள் மாத்திட்டாங்க சித்தியா, அப்படி வந்து அப்படி வந்து மாத்திட்டாங்க. அதனால தான் சொல்லி கொடுத்து ஏட்டாங்க.
மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிமாறன் வழங்கிட கேட்கலாம். மணிமாறன், இந்த ஹெலிகாப்டர்கள்ல ஆட்கள் யாரும் இருக்கிறார்களா? குறிப்பா அந்த ஹெலிகாப்டர் எங்கிருந்து வந்தது என தகவல் எதுவும் தெரிவித்திருக்கிற தெரிந்திருக்கிறதா? முழு விவரங்கள் மணிமாறன்.
நிச்சயமாக வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த இரும்புலி இரும்புலி கொள்ளைமேடு பகுதி அமைந்துள்ளது. இப்பகுதியில் இன்று திடீரென இரண்டு ஹெலிகாப்டர்கள் தரையிறங்கியுள்ளது தரை இறங்கியுள்ளது. தரையிறங்கிய ஹெலிகாப்டரில் இருந்து ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு, அதாவது ஒரு ஹெலிகாப்டரில் இருந்து மற்றொரு ஹெலிகாப்டருக்கு விமானத்திற்கு ஆள் மாறி சென்றதாக அங்கிருந்தவர்கள் தகவல் தெரிவிக்கின்றார்கள். நமக்கு கிடைக்கப்பட்ட ஆதாரம், வீடியோ ஆதாரங்களும் அதை தான் குறிப்பிடுகின்றன. ஒரு ஹெலிகாப்டரிலிருந்து தரையிறங்கிய ஹெலிகாப்டரில் இருந்து மற்றொரு ஹெலிகாப்டருக்கு ஆள் மாறி சென்றுள்ளனர். இச்சம்பவம் எதற்காக நடைபெற்றது என அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலை வருகிறது. குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.